cricket media சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம்.
இதுவரை 57 போட்டிகள் முடிவடைந்துள்ளன. போட்டி முடிவில் முதலிடத்தில் GT, இரண்டாம் இடத்தில் RCB, மூன்றாம் இடத்தில் PBKS, நான்காம் இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் இருக்கிறது. நேற்று பெற்ற வெற்றியின் மூலமாக இருந்தாலும் கூட chennai கடைசி இடத்துல தான் இருக்காங்க. ஏன்னா ரன் ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ராஜஸ்தானும் chennaiயும் 12 போட்டிகளில் 3 மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க, 9ல் தோற்றுருக்காங்க. இந்த சீசன் ரொம்ப ஒர்ஸ்ட்டு சீசனாக அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு. ஸோ இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிசிக்கும் பிபிகேஎஸ்க்கும் இடையிலான போட்டி. DC மேலே வருவாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு முந்தைய போட்டி நேற்றைய போட்டியில் என்ன நாம் கணிச்சதன்படி ப்ளஸ் மைனஸ் நடந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். chennai super Kings வெற்றி பெறும்னு நாம் கணிச்சிருந்தோம், அதன்படி நடந்தது. இருந்தாலும் KKRஐ பொறுத்தளவுக்கு சுனில் நரைன், ரமணுல்லா குர்பாஸ், அஜின்கே ரகானே, ஹர்ஷித் ராணா, சுயாஷ் சர்மா, ரோவ்மன் பவல் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே போட்டிக்கு முன்பாகவே சொல்லியிருந்தோம். அந்த அடிப்படையில் சுனில் நரைன், ரமணுல்லா குர்பாஸ் ஓரளவுக்கு நல்ல தொடக்கம் கொடுத்தாங்க. சுனில் நரைன் பார்த்தீங்கன்னா 26 ரன்னு 17 பாலில் 4 4 1 6. குர்பாஸ் வந்து 9 பாலில் 11 ரன்னு 1 4 1 6 அடித்தார். நல்ல ஃபார்மில் இருக்கப்போ அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் அஜின்கே ரகானே 33 பாலில் 48 ரன்கள் அடிச்சிருந்தார். அப்போ 4 4 2 6. பேட்டிங்கில் நம்ம கணித்த வீரர்கள் 3 பேருமே ஓரளவுக்கு நல்லா பண்ணிட்டாங்க. அதனால் அந்த அன்றைக்கி கொஞ்சம் சிறப்பு பேட்டிங்கை பொறுத்தளவுக்கு. இருந்தாலும் பவுலிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம கணித்த ஒரே ஒரு வீரர் மட்டும்தான் நல்லா பண்ணியிருந்தார், ஹர்ஷித் ராணா. 4 ஓவரில் 43 ரன் கொடுத்து 2 விக்கெட் மட்டுமே. அப்போ நம்ம பேட்டிங் பவுலிங்கில் கணிக்கக்கூடிய 6 வீரர்களும் சிறப்பாக செயல்பட்டு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த அணி நல்லா வெற்றி பெற்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லணும். மற்ற வீரர்கள் பெர்ஃபார்ம் பண்ணும்போது அது கொஞ்சம் சாதகம் இல்லாத மாதிரி தான் அணிக்கே போயிடுதுங்கிறது தான் இதுவரைக்கும் நம்ம கண்ட விஷயம். CSK பொறுத்தளவுக்கு சைக் ரசீது, ஆயுஷ் மாத்ரே, சிவம் துபே, ரவீந்திர ஜடேஜா, நூர் அகமது, சாம் கரன் இவங்கெல்லாம் நல்லா செயல்படுவாங்கன்னு நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஆயுஷ் மாத்ரே டக் அவுட்டு தான் ஆனார், ரசீது இடம்பெறலை. இருந்தாலும் அதை தாண்டி ரவீந்திர ஜடேஜா 19 ரன்னு, சிவம் துபே 45 ரன்கள் அடிச்சிருந்தார். ஸோ அப்போ நம்ம கணிச்ச வீரர்கள் அட்லீஸ்ட் பேட்டரில் 3 பேர்த்தில் 2 பேராவது ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்கங்கிறது அந்த அணிக்கு கொஞ்சம் வலு சேர்க்கிற விதமாக இருந்தது. ஆரம்பத்திலே நிறைய விக்கெட்டுகள் இழந்தாலும் பின்னாடி ஓரளவுக்கு விளாண்டாங்கன்றது தான் அமைப்பு. பவுலிங்கை பொறுத்தளவுக்கு நூர் அகமது 4 ஓவரில் 4 விக்கெட்டு 31 ரன்னு கொடுத்து, ரவீந்திர ஜடேஜா 4 ஓவரில் 34க்கு 1 விக்கெட்டு. ஸோ அதுதான் பலமாக இருந்தது, வெற்றி பெற காரணமாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஓகே, இன்றைய போட்டி dharamsalaவில் நடக்கிறது. பஞ்சாப் கிங்ஸுக்கும் delhi கேபிட்டல்ஸுக்கும் இடையிலான போட்டி. பஞ்சாப் கிங்ஸு ஏற்றத்தில் இருந்தாலும் delhi கேபிட்டல்ஸு சர்க்கிளில் இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இதற்கு முன்பாக 33 மேட்ச் ஆடி இருக்காங்க. அதில் பஞ்சாப் கிங்ஸு 17 முறை வெற்றி பெற்று ஆதிக்கத்தை செலுத்தி இருக்கிறது. டிசி 16 முறை வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ நெக் டு நெக்கில் தான் இருந்திருக்காங்க ரெண்டு அணிகளும் கடந்த காலத்தில். பஞ்சாப் கிங்ஸோடைய அதிகபட்ச ஸ்கோர் 202ஆகவும் டிசியுடைய அதிகபட்ச ஸ்கோர் இந்த அணிக்கு எதிராக 231ஆகவும் இருந்திருக்கு. பஞ்சாபுடைய குறைந்தபட்ச ஸ்கோர் 104, டிசியோடைய குறைந்தபட்ச ஸ்கோர் 67 இருக்குது இந்த அணிக்கு எதிராக அப்படிங்கிறத நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ எதை எப்படி பார்த்தாலும் ஒரு போட்டிகள்லையாவது கூடுதல் வெற்றியை பெற்றிருக்கிறதுனால இந்த செக்மெண்ட்டுடைய வின்னராக பஞ்சாப் கிங்ஸை கருதலாம்.
அணி பெயர் நியூமராலஜி.
டீம் நேம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு பஞ்சாப் கிங்ஸோட நியூமராலஜி 1 பிரமிடியன் 8 வர்றதுனால அந்த அணிக்கு இந்த பெயர் சிறப்பு இல்லை, அது பேடாக அமைகிறது அப்படிங்கிறத இவங்களுக்கு நம்ம சொல்லியே ஆகணும். அதே போல் delhi கேபிட்டல்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா பிரமிடி எண் 4ஆகவும் நியூமராலஜி எண் 6ஆகவும் வர்றது மீடியமாக இருக்கிறது. அப்போ பஞ்சாப் கிங்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப delhi கேபிட்டல்ஸ் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த segment winner Delhi Capitals. Captain நேமை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அக்சர் படேல் நியூமராலஜி 3 பிரமிடியன் 7 வர்றது பேடாக இருக்கிறது. அது அவ்வளோ ஒன்றும் சிறப்பான அமைப்பு இல்லை. அதே சமயத்தில் ஸ்ரேயஸ் ஐயருக்கு 2 9 வர்றது வெரி குட்டான அமைப்பு. அப்போ அவருக்கு கொஞ்சம் சாதகமான அமைப்பு இருக்கிறதுனால delhi அணியை காட்டிலும் பஞ்சாப் அணிக்கு கூடுதல் பலம் சேர்க்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதில் பஞ்சாப் கிங்ஸ் அணி தான் இந்த செக்மெண்ட்டுடைய வின்னர். இன்றைய அதிர்ஷ்டம் யாருக்கு சாதகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா delhi கேபிட்டல்ஸுக்கு சாதகமாக இருக்கிறது, நம்ம ஏற்கனவே கணிச்சு வச்ச அடிப்படையில். ஸோ இந்த செக்மெண்ட் வின்னர் delhi கேபிட்டல்ஸ். பிரசன்ன ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பஞ்சாப் கிங்ஸ் அதிபதி மால் உச்சம் பெற்று அதிலே உட்கார்ந்துருக்கிறது பஞ்சாபுக்கு பேரு புகழ் சிறப்பாக இருக்குன்னு காமிக்குது. அதே போல் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புகர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறது பஞ்சாபுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். பொண்ணு நோக்கி வருவதும் பஞ்சாபுக்கு சிறப்பு. ஆனால் டிசி தலை மேலே பாம்பு இருக்கிறதும், டிசிக்கு 11ஆம் இடத்துல 6ஆம் இடத்த அதிபதி கதிர் போய் உட்கார்ந்துருக்கிறதும், 11ஆம் இடத்த அதிபதி 12ஆம் அதிபதியாக மந்தன் வர்றதும் டிசிக்கு அவ்வளோ சாதகமான அமைப்பு இல்லை. ஸோ அப்போ இந்த பிரசன்ன ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு டிசியோட கம்பேர் பண்ணுறப்ப மதி நோக்கி வர்றதும் டிசிக்கு சரியில்லைங்கிறதுனால இந்த செக்மெண்ட் வின்னர் பஞ்சாப் கிங்ஸு. நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸோட அதிபதி தன் வீட்டுக்கு 6ல் போய் மறையிறது சிறப்பு இல்லை. டிசியுடைய அதிபதி புதன் போய் 11ல் உட்கார்ந்துருக்கிறதுனால உச்ச கிரகத்தோட சம்மந்தப்படுறதுனால டிசி பயங்கர அதிரடியாக ஆடுவாங்க. வெற்றி வாய்ப்பு பெறுவதற்கான சூழலையும் இந்த நஷ்ட ஜாதகம் சொல்லுது அப்படிங்கிறதையும் நாம் சொல்லியே ஆகணும்.
அப்போ இந்த செக்மெண்ட் வின்னர் DC. ஒரு ப்ரிடிக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு மீ அண்ட் யூவில் பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்குது, டீம் நேமில் டிசி ஜெயிக்குது, கேப்டன் நேமில் பஞ்சாப் கிங்ஸ் ஜெயிக்குது, டுடே லக்கியில் டிசி ஜெயிக்குது, ஜாமக்கோல் பஞ்சாப் கிங்ஸு, நஷ்ட ஜாதகம் டிசி. அப்போ பரபரப்பாக இருக்க போகுது 3க்கு 3ன்னு இருக்கிறதுனால. இது மைதான பலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம பஞ்சாப் கிங்ஸுக்கு ஓரளவுக்கு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கும், அது ஒரு பலமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் ரெண்டு அணிகளும் ஈக்குவலான அமைப்பில் இருக்கிறது. இதில் ஒரு சின்ன எட்ஜ் யாருக்கு கிடைக்கும்னா பஞ்சாப் கிங்ஸுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத இதன் மூலமாக சொல்லிக்க கடமைப்படுறேன். சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் செயல்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பிரியான்ஸ் ஆரியா பஞ்சாப் கிங்ஸை பொறுத்தளவுக்கு, Prabhsimran Singh, Shashank Singh, Marco Jansen, Arshdeep Singh, Yuzvendra Chahal இவங்கெல்லாம் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்கில் சிறப்பாக செயல்படுவாங்க. அதேபோல் டிசி பொறுத்தளவுக்கு Faf du Plessis, Abhishek Porel, KL ராகுல், மிட்செல் ஸ்டார்க்கு, துஷ்மந்தா சமீரா, குல்தீப் யாதவ் இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுறதுக்கான அமைப்பு உண்டு. மீள் பார்வையை பொறுத்தளவுக்கு இதுவரைக்கும் 57 போட்டிகள் முடிவடைந்துள்ளன. 57ல் 28 மேட்ச் நம்ம வெற்றி பெற்றிருக்கோம். அப்போ வெற்றி சதவீதம் 49% தொடர்ந்து தக்க வைக்கிறோம். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.